அனைவருக்கும் இனிய 2025 சித்திரை திருநாள் அல்லது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்னும் சொற்றொடருக்கேற்ப தமிழ்நாடு என்பது அழகிய ஒரு தமிழ் ஆலயங்கள், திருக்குறள், நிறைய தமிழ் காவியங்கள், நூலகங்கள், அப்புறமா எங்களுடைய பண்பாடு எல்லாமும் கலந்த ஒரு மிகச் சிறப்பான ஒரு கலவை. விருந்தோம்பல் தமிழர் பண்பாடு. அனைவரையும் மதித்து அவரவருடைய ஒரு கலாச்சாரத்தை இகழ்ந்து பேசாமல் அது அவர்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து விருந்தோம்பல் அளித்து ஒரு நல்ல நட்புடன், நல்ல பணிவுடன், நல்ல பண்புகளுடன், வீரத்துடன், தீரத்துடன், அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் அடக்கத்துடனும் இருப்பது எங்களுடைய தமிழ்நாட்டை குறிக்கும். எங்களுடைய ஒரு பண்பாடு, எங்களுடைய உணவு, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய பரதம், எங்களுடைய ஜல்லிக்கட்டு, இவை அனைத்தும் உலகமும் அனைத்தும் உள்ள அனைவருக்கும் மிகுந்த பரிச்சயமான ஒன்று. இந்த தமிழர் திருநாளில் உங்களுக்கு சந்தோஷம், சௌகரியம், நல்ல ஒரு ஆரோக்கியம், வெற்றி அனைவரும் அனைத்தையும் வழங்கிட பிரார்த்தனைகளுடனும் அன்புடனும் Priya Mahesh. திருக்குறளை பற்றிய ஒரு அறிவிப்புக்கு காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.